ரைட்டு தான்.
இதே இடத்துல வந்து நான் அந்த கேட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருந்தேன். என்கிட்ட கேட்டார், யார் யார் வேணும்? மணிகண்டன் சார் உங்களை பார்க்கணும். வாங்க உள்ள வாங்க. அப்படி இருந்தும் அவர் வாங்குற சம்பளத்துல பாதி வாங்கிக்கிட்டு எனக்காக ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. நான் அவருக்கு ஒரு ஆக்டருக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய எந்த வசதியும் நான் பண்ணி கொடுக்கல. அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு நான் பண்ற எல்லா மிஸ்டேக்ஸ் அந்த அதெல்லாம் பொருட்படுத்தாம ஒரு சீனியாரிட்டியை காமிக்காம ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ரொம்ப வாய்ப்பு தேடுற ஒரு நடிகனை போல அவர் நடிச்சு கொடுத்தாரு. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி, சொல்லுங்க சார் அப்படின்னா, ஐயோ நான் உனக்கு போட்டேனா? ஏன் சார்? நான் வேற ஒரு மணிகண்டனுக்காக போடலான்னு இருந்தேன், உனக்கு போட்டேன் போல அப்படின்னாரு. சரி 10 நிமிஷம் பேசு அப்படின்னாரு. என்னைக்குமே அவரோட ஹியூமரை வந்து விட்டு கொடுக்காத ஒரு மனிதன். ஏன்னா எப்போ இருந்தாலும் சரி, ஒரு தடவை நான் அந்த படம் ஷூட் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு வதந்தி வந்துருச்சு, அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி. அப்ப நான் பயந்து போய் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண உடனே சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அப்ப சாப்பிட்டுட்டு இருக்கேன், கவலைப்படாத, உன் படத்தை முடிக்காம சாக மாட்டேன் அப்படின்னாரு.
உண்மையா நிறைய சமயம் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. நிறைய சமயம் ரொம்ப பயங்கர ஹியூமரஸா என்ஜாய் பண்ணி பேசியிருக்காரு. முக்கியமா நடிப்பு கலையை, ஆக்டிங்கிற கலையை வந்து பயங்கரமா ரசிச்சு, நான் எவ்வளவு தூரம் ரசிச்சிருக்காருன்னா, ஒரு சின்ன பையன், நான் எந்த டைரக்ஷன் எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாத ஒரு பையனுக்கே அவ்வளோ ப்ரொஃபஷனலா நடந்துக்கிற அளவுக்கு அவர் இந்த ஆக்டிங்ன்ற ஒரு இதை பயங்கரமா நேசிச்சு, கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கை, அவரோட கெரியர், அவரோட பிஹேவியர், முக்கியமா செட்ல அவரோட பிஹேவியர், இது எல்லாமே நான் லைஃப்க்கு எனக்கு உண்மையாவே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்கள் நான் அவரோட லைஃப்ல இருந்து எடுக்க வேண்டியது நிறைய இருக்கு. நிச்சயமா அவருடைய ஆன்மா வந்து
அண்ணா, நடிகர்கள் அழிந்ததுனால மேடை கலைஞர்களோட இறப்புகள் அதிகமாகிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? குறைவாகவும் ஆயிடுச்சு மேடை கலைஞர்களுடைய இறப்புகள் அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்சு அது நீங்க ஒரு ஃபார்ம்ல போனா இன்னொரு ஃபார்ம்ல வரதான் செய்யும். அது நீங்க டோட்டலா அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி இப்படி போனாக்கா இன்னும் கொஞ்ச நாள்ல திருப்பி அதை ரிவைவ் பண்றது எல்லாமே அப்படிதானே. ஒரு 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 சைட்ல வந்து அது மறையிறதும் இன்னொரு விதமா வெளிப்படுறதும் வந்து நம்ம கண்டினியூஸா பார்த்துட்டு தான் வரோம். ஸோ I don't think இப்போ நிறைய தியேட்டர்ஸ் வந்து இப்போ பயங்கரமா ரீசெண்ட் டைம்ஸ்ல பயங்கரமா எமர்ஜ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்சஸ் வந்து பயங்கர எப்படி இருந்தாலும் ஒரு வகையில போனா இன்னொரு வகையில் தொடர்றது வந்து நடந்தது. Thank you.